கவலையால் வந்த நோய். ரஜினியின் தொடையை பிளந்து அறுவை சிகிச்சை. கூலி படத்தின் படப்பிடிப்பில் மழையில் நனைந்து கொண்டே மூன்று நாட்கள் சண்டை காட்சியில் கலந்து கொண்டார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அது மட்டுமல்ல, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நடந்திருப்பதால் அவருக்கு நீண்ட நேரம் உப்பு காத்து சுவாசித்தால் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது என்று மருத்துவர்கள் தெரிவித்தார்கள். அப்போலோ மருத்துவமனைக்கு விரைந்தார் ரஜினிகாந்த் நள்ளிரவில். கொழுப்பு கட்டியாகி இதயத்துக்கு செல்கிற இரத்த ஓட்டத்தை தடுத்து நிறுத்தும். அந்த அடிப்படையில் வேட்டையன் படத்தை எழுதி இயக்கியிருக்கிறார் தேச ஞானவேல். படம் ஓடுகிற நேரம் ரஜினிகாந்துக்கு மகிழ்ச்சி இல்லாத நிலை ஏன் ஏற்பட்டது? குடும்பத்தினரிடம் விசாரித்ததில் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். நேயர்களே, கவலையால் வந்த நோய், ரஜினியின் தொடையை பிளந்து அறுவை சிகிச்சை. கூலி படத்தின் படப்பிடிப்பில் மழையில் நனைந்து கொண்டே மூன்று நாட்கள் சண்டை காட்சியில் கலந்து கொண்டார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அது மட்டுமல்ல, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நடந்திருப்பதால் அவருக்கு நீண்ட நேரம் உப்பு காத்து சுவாசித்தால் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது என்று மருத்துவர்கள் தெரிவித்தார்கள். நேராக படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு அப்போலோ மருத்துவமனைக்கு விரைந்தார் ரஜினிகாந்த் நள்ளிரவில். அங்கு ஏற்கனவே மருத்துவர்கள் தயாராக இருந்தார்கள். வயிற்றில் செரிமான பிறழ்வு நடந்து கொண்டிருந்தது. அவர் சாப்பிட்டது சரியாக செரிமானமாகவில்லை. வயிற்றிலே லேசாக கட்டி இருந்தது. டாக்டர்கள் தீவிர பரிசோதனை செய்த பிறகு அது வந்து ஒரு கொழுப்பு கட்டி இதயத்துக்கு போகிற இரத்தத்தை தடை செய்கிற மாதிரி இருந்தது. எனவே ஆஞ்சியோகிராம் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆஞ்சியோகிராம் முன்னெல்லாம் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, இதயத்தை பிளந்து அறுவை சிகிச்சை செய்வார்கள். இப்போ அப்படி இல்லை. இப்போ நவீன சிகிச்சையின் காரணமாக அந்த இடத்துல எந்த இடத்துல பிளாக் ஆகுதோ அந்த இடத்துல ஸ்டண்ட் வைப்பார்கள். அந்த அடிப்படையில் அந்த சிகிச்சை ஆரம்பமாகப்பட்டது. இது ஒன்றும் பெரிதாக பாதிக்கப்படாத ஒரு நோய்தான், இது எல்லோருக்குமே எளிதாக செய்யக்கூடிய அறுவை சிகிச்சை தான் என்று டாக்டர்கள் கருத்து தெரிவித்தாலும், இதய நோய் சிகிச்சை மூத்த மருத்துவர் டாக்டர் சொக்கலிங்கம் பேசும்போது, எப்போதுமே நம்ம உடலில் நல்ல கொழுப்பு இருந்து கொண்டே இருக்க வேண்டும், அது கண்டிப்பாக உடலுக்கு தேவை. எப்போதாவது அதிகமாக மகிழ்ச்சி இல்லாமல் இருந்தால், அதாவது கவலைப்பட்டு கொண்டிருந்தால், அந்த கொழுப்பு கட்டியாகி இதயத்துக்கு செல்கிற இரத்த ஓட்டத்தை தடுத்து நிறுத்தும். அந்த அடிப்படையிலே அவர் க கவலைப்பட்டிருக்கிறார் கடந்த சில நாட்களாக. அதன் காரணமாகத்தான் இந்த உடல்நலை குறைவு ஏற்பட்டது என்கிறார் இதய நோய் சிகிச்சை நிபுணர் சொக்கலிங்கம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவதாக இருந்தது. அப்போது திடீரென்ற ஒரு உடல்நலக் குறைவு ஏற்பட்டது.
அப்போலோவில் அனுமதிக்கப்பட்டார். அப்போலோவிலிருந்து சிங்கப்பூர் சென்று அவருடைய இரு சிறுநீரகங்களும் செயலற்ற நிலையிலே அவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நடந்தது. அதற்கு பிறகு அவர் கட்டாய ஓய்வில் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதற்கு பிறகு கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொண்டார். அதற்கு பிறகு ஜெயிலர் படத்தில் நடித்தார். ஜெயிலர் படம் சூப்பர் சக்ஸஸ். அந்த அடிப்படையிலேயே உடனடியாக வேட்டையன் படத்தினுடைய படப்பிடிப்பு கலந்து கொண்டார். வேட்டையன் படத்தில் முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு பிறகு ரஜினிகாந்த் இந்திய சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சனுடன் நடிக்கிறார். இந்த படம் என்கவுண்டர்களுக்கு எதிரான ஒரு கதை. இருந்தாலும் இந்த படத்தில் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டாகத்தான் ரஜினிகாந்த் நடித்திருக்கிறார். போலீஸ் உயரதிகாரியாக அமிதாப் பச்சன் நடித்திருக்கிறார். ராணா டகுபதி வில்லனாக நடிக்கிறார். மஞ்சு வாரியர் கதாநாயகியாக நடிக்கிறார். நடிகர் திலீப்பை விவாகரத்து செய்த பிறகு மஞ்சு வாரியருக்கு சினிமாவில் நல்ல பெயர். மிகச்சிறந்த நடிகை மஞ்சு வாரியர். அந்த அடிப்படையில் இயக்குனர் தேசை ஞானவேல் இந்த படத்துக்கு பொருத்தமானவர் என்று அவரை நியமித்தார். அது மட்டுமல்ல, பகத் பாசில் இந்த பாத்திரத்துக்கு அவரை விட்டால் வேறு ஆள் இல்லை என்று முடிவெடுத்தார் தேசை ஞானவேல். பகத் பாசில் ஒரு மாதம் கழித்து தான் கால்ஷீட்டு இருக்கிறது என்று சொல்லிவிட்டார். இதற்காக ஒரு மாதம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ரஜினிக்கு ஏற்பட்டது. ரஜினி என்ன சொன்னார், நான் காத்திருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை, நான் அதை பற்றி don't worry, நீங்கள் தயாரிப்பு நிறுவனம் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸில் பெர்மிஷன் வாங்கிடுங்கன்னாங்க. தயாரிப்பு நிறுவனமும் சரி என்று சொன்னது. அதற்கு பிறகு பகத் பாசில் சேர்ந்தார். இந்த படத்தில் பகத் பாசில் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறார் என்று இயக்குனர் தேச ஞானவேல் தெரிவித்தார். இந்த படத்துக்கு அனிருத் இசையமைக்கிறார். கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் தேச ஞானவேல். சூர்யா நடித்த ஜெய்பீம் படத்தை எழுதி இயக்கியவர் தேச ஞானவேல். அது வசூலில் சக்கை போடு போட்டது. அந்த அடிப்படையில் தான் தேச ஞானவேலிடம் கதை கேட்டார் ரஜினி. கதை பிடித்து போக நடிக்க ஆரம்பித்தார். அது மட்டும் இல்லை, நான் வந்து கமர்ஷியல் எலிமெண்ட் பொழுதுபோக்கு படத்தை தான் என்னுடைய ரசிகர்களுக்கு நான் கொடுக்க விரும்புகிறேன். அதைத்தான் ரசிகர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதன் காரணமாக தான் எனக்கு சம்பளம் அதிகமாக கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஆர்ட் ஃபிலிம் மாதிரி எடுத்துடாதீங்க, கொஞ்சம் பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதான் ரஜினி ரசிகர்களை திருப்திப்படுத்திய வரையிலே வேட்டையன் படத்தை எழுதி இயக்கியிருக்கிறார் தேசை ஞானவேல். வேட்டையன் படத்தினுடைய சென்சார் நே நேற்று முன்தினம் நடந்தது. ஏ you certificate கிடைத்திருக்கிறது. அதாவது பதினாறு வயதுக்கு மேற்பட்டவர்கள் பார்க்கக்கூடிய படம். படம் ஓடுகிற நேரம் ரெண்டு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள், ரெண்டே முக்கால் மணி நேரம் படம் ஓடுது. இந்த படத்தை முதலில் பார்த்தவர்கள் சென்சார் குழுவினர் தான். சென்சார் குழுவினர் வேட்டையன் படத்தை பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது, குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு பொழுதுபோக்கு படம் என்று சொன்னார்கள். இந்த படத்தினுடைய ரிசர்வேஷன் வெளிநாட்டில் தொடங்கிவிட்டது. அருமையாக போயிருக்கு. நிச்சயமாக இது வந்து ஜெயிலர் படத்தினுடைய வசூலை தாண்டும். ஜெயிலர் படம் எண்ணூறு கோடி வசூலை பெற்றிருக்கிறது. இந்த படம் கண்டிப்பாக ஆயிரம் கோடியை தொடும் என்று வரலாற்று சாதனை ஏற்படுத்தும் என்று சொல்கிறார்கள் படப்பிடிப்பு குழுவினர். இந்த படத்தை பொறுத்தவரையில் இரண்டு பாடல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அக்டோபர் பத்தாம் தேதி படம் வெளியாவதன் சூழ்நிலை காரணமாக சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைக்கு வெளியாகிறது. தொடர்ந்து விடுமுறை நாட்கள் இருப்பதால் நிச்சயமாக வசூலை அள்ளி கொட்டப்போகிறது. அது மட்டுமல்ல, இந்த படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வாங்கியிருக்கிறது. சமீபத்திலே துணை முதல்வரானதையொட்டி லைக்கா புரொடக்ஷன்ஸ் தமிழ்குமரனும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் செண்பகமூர்த்தியும் சென்று துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள். இப்போ என்ன பிரச்சனைன்னா, ரசிகர்கள் எல்லோருமே அதிர்ச்சி அடைந்தாலும் கூட இது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவர் ஆப்ரேஷனுக்கு பிறகு தெளிவாக இருக்கிறார், கண்களை பா திறந்து பார்த்தார் என்று மருத்துவ அறிக்கை தெரிவிக்கிறது. அது மட்டுமல்ல, ரஜினிகாந்த் உடல்நிலை குறித்து அவ்வப்போது மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். என் நண்பர் ரஜினிகாந்த் விரைவில் பூரண சுகம் பெற்று மீண்டும் ஆக்டிவாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்து தெரிவித்திருக்கிறார் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அது மட்டுமல்ல, தமிழக அரசின் சார்பில் ரஜினிகாந்த் குறித்து உடல்நிலை குறித்து அறிக்கை வந்திருக்கிறது. டாக்டர்கள் அறிக்கையும் சேர்த்து மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனும் அப்போலோ டாக்டர் குழுவினுடன் அவ்வப்போது தொடர்பில் இருக்கிறார். அநேகமாக இரண்டு மூன்று நாட்கள் கழித்து கண்டிப்பாக ரஜினிகாந்த் வீட்டுக்கு திரும்புவார். இதுவரையிலும் அவர் ஐசியூவில் தான் இருக்கிறார். அமாவாசை என்பதால் கனத்த நாள், இந்துக்களுக்கு அது ஒரு கனத்த நாள். டாக்டர்கள் பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தைகளுக்கு ஜுரமானாலும் சரி, முதியவர்களுக்கு சிகிச்சையானாலும் சரி, அமாவாசை கழிக்கட்டும் சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் அமாவாசை கழித்த பிறகுதான் ரஜினிகாந்த் வீடு திரும்புவார். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ரஜினிகாந்துக்கு மகிழ்ச்சி இல்லாத நிலை ஏன் ஏற்பட்டது? குடும்பத்தினரிடம் விசாரித்ததில் சமீபத்திலே ராயன் பட வெற்றிக்கு பிறகு நிலவுக்கு என்னடி என்மேல் கோபம் என்ற படத்தை எழுதி இயக்கி கொண்டிருக்கிறார் தனுஷ். இந்த படத்தில் அவருடைய சகோதரி மகன் ஜனுஷ் கதாநாயகன் நடிக்கிறார். இந்த படத்தினுடைய படப்பிடிப்பின் போது ரஜினிகாந்தும் தனுஷுடைய மனைவி ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் வந்தார்கள். தனுஷ் வணக்கம் தெரிவித்தார், பதிலுக்கு ஐஸ்வர்யாவும் வணக்கம் தெரிவித்தார். அந்த நிகழ்வோடு இணைந்து விடுவார்கள் என்று எதிர்பார்த்தார் ரஜினிகாந்த். விவாகரத்து நோட்டீஸை வாபஸ் வாங்கி விடுவார்கள் என்றும் எதிர்பார்த்தார். தனுஷ் அந்த சமயத்தில் இரண்டு வருடம் கழித்து மாமனாரை பார்த்தார். தனுஷ் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கண்ணீர் விட்டபடி சொன்னார். ரஜினிகாந்த் அவரை தேற்றினார். அந்த நிகழ்வோடு அன்றோடு தனுஷும் ஐஸ்வர்யாவும் இணைவார்கள் என்று எதிர்பார்த்தார் ரஜினிகாந்த். அது என்னவோ நடக்கவில்லை, தாமதமாகிவிட்டது. இதனால் பெரிதும் வருத்தமுற்றார் ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் வருத்தப்பட்டு அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததற்கு காரணம் இதுதான் என்று நம்பகமாக தெரிகிறது. எனவே இதற்கு அப்புறமாவது தனுஷும் ஐஸ்வர்யாவும் மீண்டும் வாழ்க்கையில் இணைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக தான் நன்றாக இருக்கும் பொழுதே தன்னுடைய மகளும் மருமகனும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று விரும்புகிறார் ரஜினிகாந்த். மருத்துவமனையில் அப்பாவுக்கு பக்கத்திலேயே ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அமர்ந்து அப்பாவை கவனித்துக் கொண்டிருக்கிறார். லதா ரஜினிகாந்தும் மருத்துவமனையில் இருப்பதாக இருந்தாலும் பத்திரிகைக்காரர்கள் பார்வையில் அவர் படவில்லை. அப்போலோ மருத்துவமனையின் முதல் மாடி கட்டிடத்தில் உள்ள அறையில் ரஜினிகாந்த் தங்கி சிகிச்சை பெற்று வருகிறார். அது ஐசியூ யூனிட். இரண்டொரு நாளில் சாதாரண மருத்துவ சிகிச்சைக்கு வருவார் ரஜினிகாந்த் என்று சொல்லப்படுகிறது. ரசிகர்கள் பதட்டமடைய வேண்டாம், அவர் நன்றாக இருக்கிறார், ஆபத்தான கட்டத்தை தாண்டி விட்டார் என்று ரஜினி குடும்பத்தினர் அறிவித்திருக்கிறார்கள். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான உண்மை தகவல்களுக்கு King twenty four into seven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.